மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சி வந்து அஷ்ட ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. ஏழரை சனி அப்படின்னாலே அப்படியே கடுமையா கடை கையெல்லாம் காலெல்லாம் நடுங்கிடும். அப்படியெல்லாம் மேஷராசிக்காரங்க பயப்படணும்னு அவசியம் இல்லை. உண்மையில் ஏழரை சனி என்பது அந்த நடுப்பகுதியில் வரக்கூடிய ஜென்மச்சனி மட்டும்தான் பாதிப்புகளை கொடுக்கும் என்பதால் பெரிய அளவில் சோதனைகள் அப்படியே கண்டிப்பாக வெறும் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்காதுங்க. ஆனாலும் ஒன்று சொல்லணும், விரயச்சனியாக வருகிறார். பன்னிரெண்டாம் இடத்துல விரயச்சனியாக அவர் வருகிறார். விரயச்சனி என்ன செய்வார்? நல்ல வருமானத்தை கொடுப்பாருங்க. ஆனா விரயத்தை கொடுப்பார். காசு பணத்தை மேஷராசிக்காரர்களுக்கு நிறைய கொடுக்க போகிறார். அதே நேரத்துல அந்த காசு பணத்தை சேமித்து வைக்க முடியாதபடி விரயங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் மேஷராசிக்காரர்களுக்கு வந்துவிடும். ஆகவே ஒரு நிலையில சனிப்பெயர்ச்சியுடைய உண்மையான தன்மை எதிலையும் கொஞ்சம் சிக்கனமாக இருக்க வேண்டிய தன்மை மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. மற்றபடி சனி மட்டும்தான் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கிடையாது. எட்டு கிரகங்கள் இருக்கு இல்லையா? மேஷராசிக்காரர்களுக்கு மற்ற கிரகங்களுடைய ஆளுமை, ஆதிக்கம் போன்றவைகள் கொஞ்சம் நல்ல பலனாகத்தான் இருக்கிறது என்பதால் பெரிய சோதனைகள் எதுவும் வந்துடாது. மற்ற கிரகங்கள் என்ன? இதற்கடுத்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மே மாசம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி இருக்குது. அதுக்கடுத்து மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. ராகு கேது அப்படியே ஒரு நாற்பது நாள்ல மேஷராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய வெற்றியை கொடுக்கக்கூடிய, லாபங்களை கொடுக்கக்கூடிய பதினோராம் இடத்திற்கு ராகு கேதுக்கள் மாறுவதால் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் உண்மையிலேயே வராதுங்க. அதே நேரத்தில் இந்த ஏழரை சனியை நான் ரெண்டு பிரிவா பிரிச்சு சொல்லுவேன். முதல் சுற்றாக இரு பதினெட்டு வயதிலிருந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசுக்குள்ள நல்ல விதமாக தன்னுடைய ஒரு நன்னு தன்னுடைய முழு அமைப்பையும், அதாவது விவரம் தெரிஞ்ச காலத்திலேயே சின்ன வயசுல டீனேஜ்ல ஏழரை சனி வந்துருச்சுன்னா ரெண்டாவது கட்டமாக வரும்போது ஒரு நாற்பத்தெட்டு வயசு ஐம்பது வயசு ஆகுங்க. அந்த ரெண்டாவது கட்டமா வர்றது அப்படித்தாங்க. அதாவது ஏழரை சனியில க பிறக்கும் போதே ஒரு ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் அது செயல்படாதுங்க. நடுப்பகுதியில பதினெட்டு வயசுக்கு பிறகு உங்களுக்கு கருத்து தெரிந்ததற்கு பிறகு ஏழரை சனி வந்திருந்தால், நீங்கள் கஷ்ட நஷ்டங்களை உணர்ந்திருந்தால் அது பின்னால ஐம்பது வயசுல வரும்போது இரண்டாம் சுற்று பொங்கு சனியாக செயல்படும். ஆகவே ஐம்பது வயதுகளை நெருங்கி கொண்டிருப்பவர்கள், ஐம்பது வயதுகளை தாண்டியவர்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் கண்டிப்பாக அந்த ஏழரை சனியில இருக்கவே இருக்காது. சோ ஏழரை சனியை பத்தி கண்டிப்பா மேஷராசிக்காரர்கள் பயப்படவே தேவையில்லை. அவர்களுக்கு பெரிய அளவுல நன்மைகள் நிச்சயமாக இருக்கும். வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது போன்ற அமைப்புகள், வாழ்க்கையில என்னென்ன விஷயம் வந்து நமக்கு இல்லையோ அதெல்லாமே வந்து நல்ல விதமாக செய்து கொடுக்கக்கூடிய தன்மைகள்லாம் ஏழரை சனியில நல்ல விதமாக நடக்கக்கூடிய தன்மைகள் சர்வ நிச்சயமாக இருக்கிறது. அவர்கள் பயப்பட வேண்டாம். அதே நேரத்துல ஐம்பது வயசுக்கு மேற்பட்ட பின்னாடி முப்பது வயசுல இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி இப்ப ஆரம்பிக்கும் போது ஸ்திரமில்லாத வேலை இருக்கும், ஸ்திரமில்லாத தொழில் இருக்கும். ஆனாலும் மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் வராது. ஜென்மச்சனி அமைப்புகள்ல தான் தோல்விகள், சோதனைகள் போன்ற அமைப்புகள் இருக்கும். இடமாற்றங்கள் இருக்கும். வெளிநாடு போவீங்க, வெளி மாநிலம் போவீங்க. அப்பா அம்மாவை பிரிஞ்சிருந்து ஒரு தொழில் பண்றதோ, வேலை செய்யறதோ, படிக்கிறதோ போன்றவைகள் ஏழரை சனியில நடக்கும். ஏன் அப்பா அம்மாவை பிரியிறோம்? இங்க வீட்டுல இருந்தா தாய் தந்தையர் ஒரு இளைய பருவத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் செய்வாங்க. ஒரு பையன் காலேஜை விட்டு ஸ்கூல் விட்டு போறான்னு வைங்க, அப்படி யூனிஃபார்மை கூட கழட்டாம நேரா பெட்ரூமுக்கு போறான்னா பெத்த தாய் என்ன பண்ணும், காப்பியை தூக்கிக்கிட்டு அல்லது ஏதாவது டிஃபன் தட்டை தூக்கிட்டு அவங்க பின்னாடியே ஓடும். அதுக்கு தான் நான் புள்ள பெற்றிருக்கிறோம், என் புள்ள படிச்சுட்டு என் புள்ள வேலை செஞ்சுட்டு அப்படியே களைப்பா வந்திருக்குதேன்ட்டு பெட்ரூம்ல இவர் ஷூவை கூட கழட்டாம போவார். அங்கே போய் காப்பியை கொடுத்துட்டு பெத்த தாயோ தகப்பனோ ஷூவை கழட்டி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. வெளிநாடு போனீங்கன்னா எந்த அம்மா அப்பாவும் காப்பியை தூக்கிட்டு பின்னாடி வரமாட்டாங்க. சோறு தண்ணிக்கு லாட்டரி அடிக்கணும், தயிர் சாதம் மட்டும்தான் சாப்பிடணும். தாய் தந்தையுடைய அருமையை புரிய வைக்கக்கூடிய அமைப்பு தூர இடங்கள்ல இருக்கும். ஆகவே வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு நகர்த்தக்கூடிய தன்மை இது இளைய பருவத்தினருக்கு மேஷராசிக்காரங்களுக்கு நடக்கும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு மாதிரியான குடும்ப ஹோம் சிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஹோம் சிக் வரக்கூடிய அமைப்பு, உறவுகள் நட்புகளை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, வேலை இந்த அமைப்புல படிப்பு அமைப்புல முழுமையாக எதையும் செயல்படுத்த முடியாம கவனங்கள் திசை மாறுகின்ற அமைப்பு. இதெல்லாம் மாணவ பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்றேன். ஒரு இருபத்தஞ்சு வயசு பல் கல்லு பள்ளி கல்லூரி படிப்பை முடிச்சவங்களுக்கு செட்டில் ஆகாத தன்மையை இந்த ஏழரை சனியில விரயச்சனி கொடுக்கும். சம்பளம் வாங்க முடியும், அந்த வாங்குற சம்பளத்தை முழுக்க சேர்த்து வைக்க முடியாதபடி இருக்கும். ஆனா ஏழரை சனியில திருமணம் புத்திர பாக்கியம் போன்ற எந்த தடைகளும் கண்டிப்பாக இருக்காது. அவர்களுக்கு நல்ல நிறைவாகவே திருமணம் புத்திர பாக்கியம்லாம் எந்த விதத்திலையும் ஒரு பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகள் தான் ரொம்ப முக்கியங்க. ஏழரை சனியால பாதிக்கப்படுகின்ற ராசிகள் மட்டும்தான் கொஞ்சம் பின்னடைவுகளை சந்திக்குமே தவிர பெரும்பாலும் கோச்சார பலன்கள் என்பது ஒரு முப்பது சதவிகிதம் தான் அப்படின்றத நான் நிறைய இடங்கள்ல சொல்றேன். ஆயினும் மேஷராசிக்காரர்களுக்கு திருமணம் போன்ற அமைப்புகள் எந்த விதத்திலும் தடைபடாது, அது வழக்கமாக போகும். வாழ்க்கையில செட்டில் ஆகிறதுக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் மேஷராசிக்காரர்களுக்கு ஆகும். நாலஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்றதை நான் வந்து அடுத்த சனிப்பெயர்ச்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாவது மாதம் ஜூன் மாதம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த ரெண்டாவது ஜென்மச்சனி வரும்போது மட்டும் சில பல இடர்கள் இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகளை செய்யாது, மாறாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நல்ல பலனை செய்யும் என்பதுதான் உண்மை.